Namo Himalaya. ஏன் அப்பப்போ உங்கள் மனசு வந்துட்டு நல்லா இருக்குது, அப்பப்போ மனசு நல்லா இல்லை? அதனால நீங்கள் மற்றவங்க கிட்ட காட்டுற அன்பு குறையுது. இது யாரால அப்படின்னா கண்டிப்பாக உங்களால தான். நீங்கள் யோசிக்கிற தன்மை இருக்குது பார்த்தீங்களா, அதை முதல்ல கொஞ்சம் ஸ்டாப் பண்ணணும். இல்லை எனக்கு யோசிக்கிற தன்மை நிறைய இருக்குது, அதனால தான் எனக்கு இப்படி ஆகுதுன்றது தெரிஞ்சாது இருக்கணும். அதுவும் தெரியல, எதனாலனே தெரியல. அப்பப்போ நான் சோகமாயிடுறேன், அப்பப்போ நான் அப்செட் ஆயிடுறேன், சின்ன சின்ன விஷயங்கள் கூட நான் ரொம்ப சென்சிட்டிவ். இந்த மாதிரி ஆட்களுக்காகவே இதை நான் சொல்ல வரேன். எல்லாமே உங்ககிட்ட தான் இருக்கு. யாரும் உங்ககிட்ட வந்து நீ இப்படி ஆகணும் அப்படின்றதுக்காக பண்ணலை. ஆனால் அவங்க பண்ணுறாங்க தான், அவங்க பண்ணுறாங்க. நீங்கள் ஒன்றே சொல்லலாம், அப்போ என்னை ட்ரிகர் பண்ணுறது அவங்க தானே அப்படின்னு. அவங்க ட்ரிகர் தான் பண்ணுறாங்க. ஆனால் அவங்க சைட்லேருந்து வர ரியாக்ஷன் தான் உங்களோட ஹாப்பினஸ்ஸை பறிக்கிறது. நீங்கள் தான் எடுத்து கொடுத்துட்றீங்க, எனக்கு வேற வந்து ஃப்ரீக்குவன்சி வேணும் அப்படின்னு சொல்லி நீங்கள் தான் கூப்பிடுறீங்க. புரியுதா? இது வந்து ரொம்ப ஈஸியாக சொல்கிற மாதிரி இருக்கும். நீங்கள் தான் உங்களோட சந்தோஷங்களுக்கும் சரி துக்கத்துக்கும் சரி ரெஸ்பான்சிபிலிட்டி அப்படின்றது நான் ஈஸியாக சொல்கிற மாதிரி தெரியும். நிஜம் அதுதான். ஆனால் கொஞ்சம் கஷ்டம்தான். அதை உணர்ந்துட்டீங்கன்னா உங்களை யாராலையும் எஃபெக்ட் பண்ணவே முடியாது. உங்கள் சைடில் இருந்து வர எஃபெக்ட் வரவே வராது. ஆனால் அந்த தன்மைக்கு நம்ம போகணும் அப்படின்னா practice முக்கியம். இதுக்கு என்னதான் சொல்யூஷன் அப்படின்னா, சரி நான் தான் பொறுப்புன்னு நீ சொல்கிற, அப்போ என்னதான் வந்து சொல்யூஷன்னா ப்ரெசன்ட் ஸ்டேட்டில் இருக்கணும். பால் எந்த சைட்ல இருந்து வருது, நம்மளை நோக்கி வருதுன்றது அந்த தன்மையில இருக்கணும். அந்த தன்மையிலே இல்லாமல் நீ ஏதோ ஒன்று சொல்ல, நான் ஒன்று, என்கிட்ட இருந்து ஒரு ரியாக்ஷன் வருது, ரெஸ்பான்ஸ் வேற ரியாக்ஷன் வேற. ஒருத்தவங்க கிட்ட வந்து பேசுகிறாங்கன்னா அதுக்காக நான் வந்து உங்களை மௌனமாக உட்கார சொல்லலை. சொல்கிறது கொஞ்சம் புரிஞ்சுக்க ட்ரை பண்ணுங்க. ரியாக்ஷன் வேற, ரெஸ்பான்ஸ் வேற. எப்பயுமே ரெஸ்பாண்ட் பண்ணலாம் ஒரு விஷயத்த. அதுக்கு ரெஸ்பான்ஸ் பண்ணணும்னா ஃபர்ஸ்ட் அதை அப்சர்வ் பண்ணணும். நான் சொல்கிறது அதுதான். பால் எந்த சைட்ல இருந்து வருதுன்றது அந்த உணர்வு தன்மையில இருக்கணும். அப்சர்வேஷன் அந்த மாதிரி இருக்கணும். விட்னஸ் பண்ணும் என்ன நடக்குது அப்படின்றது ஒரு வாட்ச் தன்மையாவது இருக்கணும். நீங்கள் எதுவுமே இல்லை அப்படின்னா பால் எல்லாரும் பல பால் போடுவாங்க உங்கள் மேலே, சூப்பர் பால் போடுவாங்க. அப்புறம் வந்து எல்லாமே வந்து ஹெலிகாப்டர் ஷாட்டில் போய் நிற்கும். உங்களோட ஹாப்பினஸ் ஜோனும் போயிடும். நீங்கள் கொடுக்குற ரியாக்ஷனுக்கு அவங்க ஆப்போசிட் சைடில் இருக்க ஹாப்பினஸும் போயிடும். அப்புறம் இதெல்லாம் சுற்றி உங்கள் தாட்ஸ் ஒரு ஸ்பைரல் பண்ணி டிசாஸ்டர் மோடில் கொண்டு போய் நிற்க வச்சிடும். இதெல்லாம் உங்களுக்கு தேவையா? ஸோ ஆரம்பத்திலேயே நம்ம அதை தடுக்கணும் அப்படின்னா ப்ரெசன்ட் ஸ்டேட், நிகழ்காலம், இந்த செகண்ட் அப்படி இருந்தால் மட்டும்தான் பால் எங்கேருந்து வருதுன்னு பார்க்க முடியும். எல்லா பாலுக்கும் நீங்கள் வந்து ரெஸ்பாண்ட் பண்ணணுமா அப்படின்னு கேட்டால் இல்லை. சில பால் அப்படியே வந்துட்டு போகட்டும் அப்படின்னு விட்டுறணும். இந்த தாட்ஸ் மாதிரி தான் அது. உட்காந்து எல்லாத்துக்குமே வந்துட்டு நான் பதில் கூறியே ஆவேன் அப்படின்றது ஃபஸ்ட்டு நிப்பாட்டுங்க. இதுக்காக நீங்கள் இந்த பூமிக்கு வரலை. எனக்கு புரியுது, ஃபேமிலி இருக்குது, ரிலேஷன்ஷிப்ஸ் நம்ம இருக்குது, எல்லாத்தையுமே நம்ம வந்து கொண்டு போகணுன்னா எல்லா இடத்துலையும் ரெஸ்பாண்ட் பண்ணாமல் இருக்கவே முடியாத ஒரு சுச்சுவேஷன் வரும். அதுக்கு தான் சொல்கிறது, 90% நீங்கள் ரெஸ்பாண்ட் பண்ணுங்கள், 10% ரெஸ்பாண்ட் பண்ணாமல் அது எப்படி சால்வ் பண்ணலாம் அப்படின்னு சில இடத்துல மௌனமாக போகிறது ரொம்ப நல்லது. அந்த இடத்த நான் உபயோகிக்க சொல்கிறேன். ஸோ சந்தோஷன்றது உங்களை மட்டும் இல்லை, நீங்கள் கொடுக்குற ரியாக்ஷனில் ஆப்போனண்ட்டில் இருக்கவங்களுக்கும் பறிக்கப்படும். ஸோ இது உங்கள் கையில் தான் இருக்குது. சரி, வேறு என்னென்ன இருக்குது? எல்லாமே உங்கள் தாட்ஸ் தான். மறுபடியும் நான் சொல்லுவேன், உங்கள் தாட்ஸை நீங்கள் எவ்வளோக்களவு நீங்கள் கம்மி பண்ணுறீங்களோ அவ்வளோக்களவு உங்களால் ஒரு பிளிஸ் ஸ்டேட், என்ன நடந்தாலும் என்னால் சந்தோஷமாக இருக்க முடியும் அப்படின்ற தன்மைக்கு போகணுமா, அப்படின்ற தன்மை எப்படி இருக்குன்னு பார்க்கணுன்னா ப்ரெசன்ட் ஸ்டேட்டில் இருந்தால் மட்டும்தான். இந்த நொடி எப்படி இருக்குது அப்படின்னா அது டேஸ்ட் பண்ணால் தானே தெரியும். இந்த செகண்ட் ஹாப்பினஸ் இருக்குது, but you are not seeing it. நீங்கள் என்ன பண்ணுறீங்கன்னா ஒன்று பாஸ்டில் போய் சொருகிக்கிறீங்க, இல்லைன்னா ஃப்யூச்சரில் போய் தொங்குறீங்க. அதனால தான் உங்களால் ஹாப்பினஸ்ஸே இருக்க முடியல. யாரும் அதை தூக்கிட்டு போகலை. ப்ளீஸ் அண்டர்ஸ்டாண்ட், இது கண்டிப்பாக நீங்கள் தான் எடுத்து கொடுக்குறீங்க. ஹூஎவர், உங்களுக்கு பிடிச்சவங்களா இருக்கட்டும், பிடிக்காதவங்களா இருக்கட்டும். ஆனால் இந்த கேம் யார் ரொம்ப நல்லா ப்ளே பண்ணுவாங்கன்னா பிடிச்சவங்க தான் ரொம்ப நல்லா அந்த கேமை வந்து ப்ளே பண்ண முடியும். நம்மக்கிட்ட ஈஸியாக இப்படின்றதுக்குள்ளே அந்த ஹாப்பினஸ்ஸை ஹூ அப்படின்னு ஊதுன மாதிரி ஆஃப் ஆயிடும். ஸோ அந்த இடத்துல நம்ம தான் வந்து கேர்ஃபுல்லாக இருக்கணும். அந்த ஸ்டேட் ஆஃப் வைப்ரேஷன் நீங்கள் மெயின்டைன் பண்ணணும் அப்படின்னா உங்களை சுற்றி ஒரு பவுண்ட்ரி போடணும். நீங்கள் என்ன யோசிக்கிறன்றதுக்கும் ஒரு பவுண்ட்ரி இருக்கணும். மற்றவங்க எந்த அளவுக்கு பால் போட்டால் நம்மளை தாக்காதுன்றதுக்கும் பவுண்ட்ரி இருக்கணும். யாரெல்லாம் பால் போடணும் அப்படின்றதுக்கும் பவுண்ட்ரி இருக்கணும். ஸோ இதெல்லாம் தாண்டி நீங்கள் எந்தெந்த ஸ்டேட்டில் இருக்கீங்க அப்படின்றதுக்கும் கண்டிப்பாக உங்களால் ஒரு ப்ரெசன்ட் ஸ்டேட் இல்லைன்னா நான் சொல்கிறது எதுவுமே உங்களுக்கு ஏதோ ஒரு மேஜிக் கதை கேட்குற மாதிரி இருக்கும்.
எனக்கும் அப்படிதான் இருந்துச்சு. இதெல்லாம் கேட்கும் போது பல பேர் ட்ரிகர் பண்ணுவாங்க. இதை எப்படி நான் ஹேண்டில் பண்ணுறது? வெரி சென்சிட்டிவ். அது வந்து ஒரு நேச்சர் இல்லையா? ஒரு கேர்ளுக்கு உண்டான ஒரு நேச்சரே ஓவர் சென்சிட்டிவ், அதுவும் நிறைய சென்சிட்டிவ். எப்படி அது ஹேண்டில்? இப்போ ஒரு பால் வருதுன்னா என்னால் அதை ஃபஸ்ட்டு விட்னஸ் பண்ண முடியும். ஓ நீங்களா அப்படின்னு, ஓகே நீங்கள் இப்படி தான் பண்ணுவீங்க, சரி இது உங்கள் ஜாப், அது வந்து நான் போய் மாற்றணுமோ இதெல்லாம் நான் ட்ரை பண்ணவே மாட்டேன். Please don't ever try. இது இன்னொரு போனஸ் ஸ்டெப் நான் சொல்கிறேன். உங்களை யாராவது ட்ரிகர் பண்ணுறாங்க அப்படின்னா அவங்கள போய் திருத்துறேன், புரிய வைக்கிறேன்னு தயவு செஞ்சு போயிடாதீங்க. அதை விட ஒரு மோசமான ஒரு செயல் எதுவுமே இருக்காது. உங்களுக்கு தெரியும் ஒரு சில பேர் இப்படி தான் இருக்காங்க அப்படின்னா அவங்க பால் இப்படி தான் வரும். அதுக்கே நீங்கள் உங்கள் சந்தோஷத்தை இழக்கணும்? இந்த செகண்டுக்கு உண்டான அந்த டேஸ்ட்டை ஏன் நீங்கள் இழக்கணும்னு கேட்குறேன். ஸோ அதை விட்டுருங்க. எல்லாமே எடுத்துக்கிட்டு உள்ளே போட்டுக்கிட்டு போக முடியாது. அதனால் தயவு செஞ்சு கொஞ்சம் பார்த்து சுதாரித்து போங்க. இதை ஏன் நம்ம இங்கே அட்ரஸ் பண்ணுறோம் அப்படின்னா, இந்த 3D வாழ்க்கையிலேயே நம்மளால் வந்து ஒழுங்காக வந்து அட்ரஸ் பண்ணிக்க முடியல அப்படின்னா நம்ம எப்படி அடுத்தடுத்த ஸ்டெப் வந்து meiyaatral நோக்கி லைட்டை நோக்கி எப்படி பயணம் பண்ணுறது? அங்கே போனோம்னா இன்னும் நம்மளுக்கு பால் அதிகமாக வர மாதிரி தான் இருக்கும். ட்ரூ, இந்த லைனில் போயிட்டா ஒன்றும் பாலே வராதா அப்படின்னு கேட்டால் இல்லை, பால் வரும். ஆனால் அதை எப்படி ஹேண்டில் பண்ணுவீங்க அப்படின்றத நீங்கள் மாஸ்டர் ஆயிடுவீங்க. Once if you master this art, nobody can affect you. For sure. கல்லாயிருவியான்னு கேட்டால் கல்லெல்லாம் இல்லை. You will become the witnesser. இது ஒரு விதமான ஒரு மெடிடேஷன், விட்னஸிங் மெடிடேஷன்னு சொல்லுவாங்க. ஸோ அது ஒரு விதமான மெடிடேஷன். அதுக்கு அடிப்படை basic, try to be in the present state. அது இருந்தால் மட்டும்தான் உங்களால் யூகிக்கவே முடியும் நீங்கள் என்ன பண்ணணும் அடுத்து அப்படின்றதே உங்களால் யூகிக்க முடியும். ஸோ ஹாப்பினஸ் உங்ககிட்ட இருந்து யாரும் எடுத்துகிட்டு போகல, நீங்கள் தான் எடுத்து கொடுத்துக்கிட்டு இருக்கீங்க அப்படின்றத புரிய வைக்க தான் இந்த வீடியோ. இது சாதாரண விஷயம் இல்லை. If you are not happy, உங்களால் ஒரு ஃபார்வர்டாக போக முடியாது, யோசிக்க முடியாது, சந்தோஷமான வைப்ரேஷனில் உங்களால் இருக்க முடியாது. நீங்கள் அடுத்து பேசக்கூடிய வார்த்தைகள் எல்லாமே தவறாக தான் போகும். The next continuity will be in the next video. இதை பற்றியே தான் தொடர்ந்து இன்னொரு வீடியோவில் வரும். So sending you all love and lights. Become the light. நீங்கள் எல்லாம் லைட் பார்ட்டிக்கல் தான். ப்ளீஸ் கொஞ்சம் வேக்கப் கால் மாதிரி எடுத்துக்கோங்க. 2024, 2025 நம்ம திருப்பி திருப்பி சொல்கிறோம். போர் அடிக்கிற மாதிரி இருந்தாலும் பரவாயில்ல, திருப்பியும் கேளுங்க. ஸ்கிப் கொடுத்துட்டீங்கனாலும் ஒன்றும் பண்ண முடியாது. ஃபோட்டான்ஸ் வந்து ஷவர் ஆகிட்டுருக்கு. அதை தயவு செஞ்சு கொஞ்சம் யூஸ் பண்ணுங்க, யூஸ் பண்ணுங்க, யூஸ் பண்ணுங்க. Because you are the light particle and we are the light particle. நம்ம எல்லாரும் ஒளி பொருள் தான். அதை மறந்துட்டு வேற ஏதோ ஒரு பொருளை நோக்கி போயிட்டுருக்கோம். அது ஓகே தான். ஆனால் மெய்யால்னு ஒரு பொய் இருக்குது அப்படின்னு தெரிஞ்சாலும் நீங்கள் வந்துக்கிட்டு அதில் நோக்கி போகாமல் வேற எங்கேயோ சுற்றிக்கிட்டு இருக்கீங்க.
ஸோ உங்களோட டிசிஷன் தான். பொருள் தேவை தான், ஆனால் பொருள் மட்டுமே சம்பாதிக்கிறதுக்கு இங்கே இல்லை. இது ஒரு சின்ன கான்செப்ட். இதுக்கு கூட வந்து உங்களுக்கு ஒரு கொஷின் வரல அப்படின்னா ரொம்ப கஷ்டம். ஸோ மெடிடேஷன் practice பண்ணுங்கள். உங்களுக்கு கொடுக்கப்பட்டிருக்க பயிற்சியை எந்த குருமார்கள்கிட்ட இருந்தும் நீங்கள் வாங்கியிருந்தால் அதை கண்டிப்பாக பயிற்சி பண்ண ஸ்டார்ட் பண்ணுங்கள். This is amazing time. நிறைய ஃப்ரூட்ஸ் வரும். You will see the fruits, you will reap the fruits. அதை கண்டிப்பாக உங்களால் அறுவடை பண்ண முடியும். Trust the life process. It's okay. Sometimes நம்ம சேடாக இருந்தாலும் it's okay, முன்னாடி போவோம், சரிங்களா? அங்கேயே நின்று தொங்கிக்கிட்டு how to be ஹாப்பின்ற வீடியோ தேடாமல் இதோட நிப்பாட்டிட்டு என்ன பண்ணுறதுன்றத ஆக்ஷன் நோக்கி போகணும். சும்மா இதையே ஸ்பைரல் மாதிரி பண்ணிக்கிட்டே இருக்கக்கூடாது. இந்த மாதிரி நீங்கள் ஸ்பைரல் பண்ணிங்கன்னா மறுபடியும் மறுபடியும் நீங்கள் வந்து துக்கத்தை தான் மேனிஃபெஸ்ட் பண்ணிகிட்ருக்கீங்க. If possible நம்ம கண்டிப்பாக வந்து நாளைக்கு லைவ் போகிறப்போ இதை பற்றி நம்ம பேசுவோம், மேனிஃபெஸ்டேஷன். ஏன்னா இது வந்து செப்டம்பர் வரப்போகுது. ஸோ நிறைய போர்ட்டல்ஸும் வருது. அதை பற்றி நம்ம டிஸ்கஸ் பண்ணுவோம். எப்படி இதை மெட்டீரியல் லைஃப்க்கு எடுத்துகிட்டு போகலாம், ஸ்பிரிச்சுவாலிட்டியில் அதை சேர்த்து எப்படி எடுத்துகிட்டு போகலாம் அப்படின்றத நம்ம கண்டிப்பாக பேசுவோம். Sending you all love and light. Namo Himalaya.